புத்தானாம்பட்டி மாணவர் கார்த்தி அவர்கள், உ.கார்த்தி அவர்கள் திருக்குறள், திருவள்ளுவர் எழுதிய திருக்குறள் நூலை மதிப்புரை பதிப்புரை வழங்க வருகிறார். கார்த்தி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் இளந்தமிழர் பேரவை சார்பாக.
வணக்கம் ஐயா. அவையோர் அனைவருக்கும் வணக்கம். தமிழே உன் பெயரே ஊற்றெடுத்தாய் ஓடுகின்றார் நதியாக கலப்பும் நீ கடலினில் என்னுடைய உணர்வும் நீ எழுத்தும் நீ உன்னுடனேயே உயிராகவும் அன்னையை முதலாகவும் ஆட்கொண்டேன் என் தமிழாய் உனக்கு முதற்கண் வணக்கம், அவையோருக்கு முதற்கண் வணக்கம். நான் இதுவரை இதை போன்ற வகுப்பு எல்லாம் நான் பார்த்ததில்லை. இப்பொழுதுதான் முதல் முறையாக கலந்து கொள்கிறேன். என்னால் முடிந்த ஒரு சிறியது திருக்குறளை பற்றி பார்ப்பதற்கு இந்த உலகில் வேறு எந்த மொழி எந்த ஒரு நூலும் குறிப்பிடவில்லை. உலகில் முதல் முறையாக தோன்றிய திருக்குறள் இரண்டு அடிகளின் முதலாக வீற்றிருக்கும் திருக்குறளை பற்றி நாம் காண வந்துள்ளோம். அதாவது திருக்குறள் சுருக்கமாக ஒரு தொன்மையான மொழி. அதாவது ஒரு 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 குறளில் ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கான அனைத்து செயல்களையும் பற்றி இந்த திருக்குறளில் காண வந்துள்ளோம். இந்த திருக்குறளின் மூலமாக ஒரு மனிதன் வாழ்வுக்கு அடிப்படையாக ஒவ்வொன்றாக கற்றுக்கொள்வதற்கு வழிவகுக்கின்றது. மனிதன் பிறக்கும் பொழுது அவர்கள் செய்யும் செயல்கள், செயல்பாடு அனைத்து விதத்திலும் இந்த திருக்குறளில் ஒவ்வொரு இடம் உண்டு. மனிதன் செய்யும் தவறையும் மனிதன் செய்யும் பல செயல்களையும் இவற்றின் மூலமாக அறிந்து கொள்ளலாம். திருக்குறளில் வந்து ஒரு குறள் என்பது வந்து இரண்டடி, அதாவது நான்கு அடிகள், முதல் மேல் வந்து 4 அடிகளும் கீழ் வந்து 2 அடிகளும் உள்ளது. ஏனென்றால் உலகில் வந்து நிலையாமையை பெற்றிருக்க வேண்டும் என்பதற்காக இந்த அடிகளை பெற்றிருக்கின்றது. அறம், பொருள், இன்பம் என 3 பிரிவுகளை பிரித்து பாடப்பகுதிகளில் முப்பால் என ஆரம்பித்து குறிப்பிடப்படுகின்றது. தொல்காப்பியத்தில் தமிழ் கவிதைகளின் இலக்கியமாக குருவெண்பாட்டு என்பது குறள் பாடும் எனவும் பின்னர் குறள் எனவும் அழைக்கப்படுகின்றது. இரு அடிகளை கொண்டு குறியால் முதலடி 4 வரையிலாகவும் கொண்டுள்ளவை சீர் கொண்டுள்ளதாகவும் 2 அடிகளை 3 சீர்களையும் கொண்டிருப்பதாகவும் வெண்பாக்கள் இலக்கணத்திற்குட்பட்டதாகவும் கவிதை வடிவில் முக்கியமாக ஒன்றாக தெய்வத்தன்மையின் காரணமாக திரு என்றால் அடைமொழியாகவும் திருக்குறள் என அழைக்கப்படுகின்றது. ஆளும் வேழும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என இதில் நாலும் இரண்டும் நாலடியாரை பற்றியும் இரண்டு என்பது திருக்குறளின் இரண்டடிகளை பற்றியும் இந்த திருக்குறளில் காண்டுள்ளோம். வள்ளுவர் தன்னை இவ்வுலகம் தந்ததே வான்புகழோடு கொண்டு தமிழ்நாடு என்ற மகாகவி பாரதியார் இதனை திருக்குறளை மேலும் பெருமைக்குரியதாக சொல்லியுள்ளார். அணுவை துளைத்தோன் கடலை புகட்டினும் அரித்த குறள், அணுவை துளைத்தோள் கடலை காட்டி குறுந்தேரினும் குறள். இத வந்து யார் சொல்றாங்கன்னா, ஒரு நிமிடம் இடையூறு மன்னிக்கவும். தார்மீக வாழ்வில் இன்றைய அதிகாரத்தில் ஒரு பாடநூலாக வள்ளுவரின் உச்சரிக்கும் உள்ளத்தின் இதை தந்துள்ளார். இவரை போன்ற ஞான போதிகளையும் தந்தவர் யாரும் இல்லை என்று மகாத்மா காந்தியடிகள் கூறியுள்ளார். கடந்த காலத்தில் நிகழ்காலத்தை உருவாக்கும் பூமியை மனித குலத்தினை நடத்தும் நெறிமுறைகளை திருக்குறள் வடிவத்தில் கருதப்படுகின்றன. இவற்றினை வந்து டாக்டர் APJ Abdul Kalam நமக்கு உரையாற்றுகிறார். உலக மக்கள் போற்றும் திருக்குறளில் காலத்தின் அழியாத பண்பாட்டை தமிழ் ஞானத்தினை தொகுப்பினை உலகம் முழுவதும் போற்றி பாட வேண்டும் என்று உணர்த்தியுள்ளார். உலக பொதுமறை என்பது உலகிற்கு பொதுமையாக நின்று பொருள் தரக்கூடிய ஒரு நூலாக அமைவது திருக்குறள். திருக்குறளின் வாயிலில் வந்த வாயுறை வாழ்த்து என்று இதற்கு சிறப்பு பெயரும் உண்டு. சிறப்பு பெயர் இதற்கு உண்டு. வாயுறை வாழ்த்து என்பது வாழ்க்கைக்கான செயல்முறைகளை தெளிவாக காண்பதற்கு இதனை வாயுறை வாழ்த்து என்று அழைக்கின்றார். திருக்குறளில் 1130 திருக்குறள் உள்ளது. இதில் வந்து அதிகாரம் என்பது 133 அதிகாரங்கள் உள்ளது. இந்த 133 அதிகாரங்களில் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என அழைக்கப்படும் காமத்துப்பால் அப்படி என்று 3 பிரிவுகளில் உடையது. இந்த ஒவ்வொரு பாலிற்கும் அறத்துப்பால் என்பது அறம் என்பது அறத்தினை ஒருவருக்கு ஊட்டி வளர்க்க வேண்டும். அறம் என்பது நியாயம், சரியான வழி, நேர்மை இதனை பற்றி குறிப்பதாகும். பொருட்பால் என்பது ஒருவருக்கு சரியான வேலையை பொருட்படுத்தி கொடுப்பது பொருட்பால் எனப்படுவது. இன்பத்துப்பால் என்பது இல்லற வாழ்க்கையை மேற்கொள்வது. இதனை வந்து மூன்றாக பிரித்து வள்ளுவர் நமக்கு தெரிவித்துள்ளார். இதில் வந்து அறத்தில் வந்து அறம் எனப்படுவது அறத்தின் வாயிலாக மாணவர்களுக்கு நன்மையை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த அறத்துப்பாலில் தெரிவிக்கின்றார். அறம் என்பது மக்களின் முன்னே சரியான வழிக்கு ஒருவரை கொண்டு செல்வது. இதனை வந்து மக்களின் வாழ்க்கைக்கும் நல்ல வழிமுறைகளுக்கும் அடுத்த வரும் வம்சாவளிகளுக்கும் தெரிவிக்கும் வகையில் இந்த அறத்துப்பால் அமைந்துள்ளது. பொருட்பால் என்பது ஒருவருக்கு என்ன நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை தெளிவாக கற்றுக் கொடுத்து மக்களுக்கு சரியான வேலையை செய்து கொடுப்பது பொருட்பால் என அழைக்கப்படுகின்றது. இன்பத்துப்பால். இன்பம் என்பது இல்லற வாழ்க்கையை குறிக்கின்றது. இல்லற வாழ்க்கை என்பது திருமணத்திற்கு பின்பு கணவன் மனைவி கூடிய இடைவெளிகளை குறிப்பிடப்படுகின்றது. இதற்கான உரையாசிரியர்கள் யாருன்னா தர்ம மணக்குடர் சாமத்து நச்சினார், பரிமேலழகருகை திருமலையார், மல்லர் பெரும்பெருமாள் கவிஞர் வள்ளுவர் நூலாக செய்திகள் இவர் வகுக்கின்றார். திருக்குறளில் வந்து ஆ முதல் இன் வரை உள்ள எழுத்துக்களின் மூலம் இந்த திருக்குறள் அமைந்துள்ளது. இதில் வந்து ஒரு எழுத்துக்கள் மட்டும் இடம்பெற்றிருக்காமல் இருக்கும். அந்த எழுத்தானது வந்து ஔ. ஔ என்ற எழுத்து வந்து எந்த ஒரு இடத்திலும் திருவள்ளுவர் பயன்படுத்தி இருக்க மாட்டார். இது வந்து சிவசிவ வெண்பா, தினகர வெண்பா, வடமாலை வெண்பா போன்ற நூல்களில் திருக்குறளின் பெருமை மிக்க நூலாக மறுக்கப்படுகின்றன. திருக்குறளில் முதலில் பதிப்பித்த மலையாளத்து மகன் ஞானப்பிரகாசர் முதலியவர் பதிப்பித்துள்ளார். இது வந்து தஞ்சையில் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது உலகத்திலேயே திருநாளாக தமிழர் திருநாள் ஒரு நாள் ஒன்று அன்று தை இரண்டாம் நாளாக தை இரண்டாம் நாளாக திருவள்ளுவர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதாவது திருக்குறள் 1330 குறளில் இவர்களை எல்லாம் கற்றறிந்தோர் இதனை வந்து போட்டியாக வைத்து நடத்தினால் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த தை திருநாள் முன் அந்த இரண்டாம் நாளாக திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு இந்த திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு திருக்குறள் பேரவை நடத்த வேண்டும் என்று எனது வேண்டுகோள். இப்பொழுது வந்து தமிழ்ல இருந்தால் தமிழில் வந்து கதி, கதி என்றால் கா என்றால் முதலில் கம்பராமாயணத்தினை குறிக்கும், தி என்றால் திருக்குறளை குறிக்கும். இதில் வந்து திருக்குறளில் இடம்பெற்றுள்ளது வந்து 12,000 சொற்களுக்கும் மேற்பட்டவை. அதாவது சொற்களில் 50க்கும் குறைவாக ஏறத்தாழ வந்து வடமொழி சொற்கள் வந்து 0.4 பங்குகள் வகிக்கின்றது. அறத்தினை வருவதற்கு இன்பம், இன்பம் மணந்து மாசிலான் ஆவுதல் அறம், அதுவே அதனெனாம். பெண்ணின் பொருந்திய ஊழினான் முயற்சி திருவினையாக்கும் இடுகண் வருங்கலாம். திருக்குறள் மக்களின் விழிப்புணர்வு மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் நெறிகளிலும் சிறப்பான தகவல்களையும் கொடுக்கின்றன. ஒரு மக்கள் சரியான வாழ்விற்கான அடிப்படையாக திருக்குறள் வகிக்கின்றது. ஒவ்வொரு திருக்குறளிலும் ஒவ்வொரு பொருள் உண்டு. மக்களுக்கான திருக்குறளில் இப்பொழுது தோழர்களுக்கான ஒரு திருக்குறள் என்றால் நட்பு, நட்பு என்ற அதிகாரத்து, அதாவது நட்பு என்ற ஒரு பொருளில் உணர்த்தப்படுவது. அதே வந்து அரசியல், கல்வி, ஒழுக்கம், அன்புடைமை, இல்லறம் குறித்து எண்ணற்ற நிகழ்வினை திருக்குறளில் அமைந்துள்ளது. திருக்குறள் என்பது உலக பொதுமறை என்று சொல்வார்கள். இந்த உலக பொதுமறை என்றால் உலகத்திற்கே பொதுவான மொழியாக திகழ்வது திருக்குறள். அந்த திருக்குறளில் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவன் ஜி போப்பு, லத்தீனில் மொழிபெயர்த்தது வந்து வீரமாமுனிவர். இவர்கள் எல்லாம் அயல் நாட்டில் இருந்து வந்து நம் நாட்டில் தமிழ்நாட்டில் வாழ்ந்து 40 ஆண்டுகள் வாழ்ந்து ஜி போப் ஆங்கிலத்தில் தனது இந்த திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இதனை வந்து அயல் நாட்டவர்களும் இந்த திருக்குறளை மதிப்புமிக்க குறளாக படித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் நம் நாட்டினர் சிலர் மட்டும் வரவில்லை. பெரும்பாலான இடங்களில் திருக்குறள் முதன்மையாக மொழியாகவும் இருக்கின்றது. இன்னும் இதனை வந்து அதிகப்படுத்தினால் மக்களின் மனதிற்கும் இந்த உலகத்திற்கும் ஒரு தமிழின் திருக்குறள் உலகத்திற்கே சிறப்புடையதாக மாற்றிவிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது குறளின் இனிமையையும் குறளின் அடிகளையும் சிறப்பித்து கூறும் வகையில் இந்த திருக்குறளானது அமைந்துள்ளது. உதாரணத்திற்கு ஒரு குறள் நட்பின் வாயிலாக வரும்னா, முகநக நட்பது நட்பென்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. நட்பின் வாயிலாக ஒரு திருக்குறள் உள்ளது என்றால் நட்பிற்கானது சிறந்த ஒரு நட்பிற்கான ஒரு திருக்குறளாக அமைந்துள்ளது. அதே வந்து ஒழுக்கத்தின் ஒரு திருக்குறள்னா, ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என ஒரு திருக்குறள் உண்டு. இந்த திருக்குறள் என்பது ஒரு மாணவனுக்கு ஒரு ஆசிரியர் தனது ஒழுக்கத்தினை சிறப்பித்து கூறும் வகையில் அமைந்துள்ளதால் அந்த செயலானது சிறந்த வகையில் அமையும் என்று திருக்குறளின் வாயிலாக உணர்த்தப்படுகிறது. அதே மாதிரி ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் சரியான விதையினை விதைத்தால் அறுவடையும் மிக சிறப்பாக அமையும் என்று இந்த திருக்குறளின் வாயிலாக சொல்ல வருகின்றேன். இத்துடன் ஒரு சிறிய கவிதையினை முடித்துக்கொண்டு முடிவுரையினை முடித்துக்கொண்டு எனது உரையினை முடித்துக் கொள்கிறேன். தேன் என்றால் இனிக்கும், பூவென்றால் மணக்கும், சூரியன் உதைக்கும் திசையெல்லாம் தமிழ் மணக்கும், தமிழ் மட்டுமே சிலிர்க்கும், என் உயிருள்ள வரைக்கும் தமிழே என் மூச்சாய் இருக்கும். வாய்ப்பிற்கு இணக்கம், வருகிறேன், வணக்கம். நன்றி.
நன்றி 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 கார்த்திக். இளங்கோவடிகள் ஏந்திய தமிழே, கம்ப நாடு கண்ட தமிழே, பாரதி தோளிலே பழுத்த தமிழே, வள்ளுவன் வீட்டில் வளர்ந்த தமிழே, இப்படியாக தமிழ் வள்ளுவன் வீட்டில்தான் வளர்ந்தது என்று உரைத்திருக்கிறார்கள். அதற்கிணங்க உலக பொதுமறையாம் திருக்குறள், ஐயன் வள்ளுவன் எழுதிய திருக்குறளை மிக அருமையாக பதிவிட்டீர்கள். உலக பொதுமுறையாக திருக்குறள் கருதப்படுவதற்கு காரணம் உலகின் அனைத்து நிகழ்வுகளையும் ஐயன் வள்ளுவன் எடுத்துரைத்திருக்கிறார். அந்த கருத்தினை மிக அருமையாக பதிவிட்டீர்கள். உங்களது வெற்றி பயணம் மென்மேலும் தொடர இளந்தமிழ் பேரவை சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய நேரத்தை எங்களுடன் செலவிட்டதற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்த அமர்வு அடுத்த அமர்வு முனைவர் பட்ட ஆய்வாளர் அம்மா சிவகாமி அம்மா அவர்களை மதிப்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
மிக்க நன்றி அண்ணா.